மாதவனுக்கு இரவு விருந்து வைத்த நயன்தாரா, எல்லோரும் இருக்கும் போதே காருக்குள். ஐயா திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானவர் டயானா மரியம் குரியன் என்ற நயன்தாரா. முதல் படமே அவருக்கு சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அமைய ஹோம்லி லுக்கில் ரசிகர்களை கவர்ந்தார். ஆனால் இரண்டாவது திரைப்படமான கஜினியில் கவர்ச்சியான பாடலுக்கு நடனமாடி தமிழ் சினிமாவிற்கு ஷாக் கொடுத்தார். அன்று தொடங்கி இன்று வரை நயன்தாரா செய்வது அனைத்துமே சர்ச்சையாகவே முடிந்தது. யாருமே யோசிக்காத முத்த காட்சிகளிலும் படுக்கையறை காட்சிகளிலும் சிம்புவுடன் தாராளமாக நடித்து அவருடன் காதலிலும் இருந்தார் நயன்தாரா. பிறகு அந்த காதல் பிரேக்கப்பில் முடிய அடுத்து சர்ச்சையாக ஏற்கனவே திருமணமாகி 3 குழந்தைகள் இருக்கின்ற நடன புயல் பிரபுதேவாவை காதலித்தார். தன் மனைவியை விவாகரத்து செய்யும்படியும் தன் குழந்தைகளை விட்டு தன்னுடன் இருக்கும்படியும் கூறினார் நயன்தாரா. பதிலுக்கு பிரபுதேவாவும் நயன்தாராவை ஹிந்து மதத்திற்கு மாறச் சொல்லியும் திரையுலகத்தை விட்டுவிட்டு வரும்படியும் கூறினார். திருமணத்திற்காக அனைத்தையும் செய்தார் நயன்தாரா. ஆனால் பிரபுதேவாவால் தன் பிள்ளைகளை தனியாக விட்டுவிட முடியவில்லை என்பதால் இருவருக்கும் ஒத்துவராமல் போக பிரிந்துவிட்டனர். அதற்கு பின்னர் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த நயன்தாராவிற்கு அன்று முதல் தொட்டதெல்லாம் ஏறுமுகம்தான். சோலோ ஹீரோயினாக அவர் நடித்த திரைப்படங்கள் பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷனை அள்ளித்தர லேடி சூப்பர் ஸ்டார் ஆனார் நயன்தாரா. அதற்கு பிறகும் திருமணம், குழந்தைகள் என்று எல்லாவற்றிலும் ஒரு புதுமையையும் சர்ச்சையையும் நயன்தாராவின் வாழ்வில் கலந்தே இருந்தது. திருமணத்திற்கு பிறகு சில படங்களில் நடித்தாலும் குழந்தைகள் பிறந்ததற்கு பிறகு நயன்தாராவிற்கு எந்த ஒரு பட வாய்ப்புகளும் வரவில்லை. ஆனாலும் நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அவர்களை பற்றிய பேச்சுக்களும் லைம் லைட்டிலேயே இருந்தது. திரைப்படங்கள் தயாரிப்பதாகட்டும், ஒன்றாக இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவதாகட்டும், ஃபேஸ் ப்ராடக்ட்ஸ் கம்பெனி ஆரம்பித்து இன்ஃபுளுவன்சர்களை வரவழைத்து செய்த அட்ராசிட்டி ஆகட்டும், தங்களின் திருமண வீடியோவை பல வருடங்களாக கிடப்பில் போட்டு பின்பு நடிகர் தனுஷால் தான் தாமதத்திற்கு காரணம் என்று அறிக்கையும் வெளியிட்டு சர்ச்சையை மேலும் பெரிதாக்கினர். நான் என்ன பண்ணாலும் இந்த உலகம் நம்மை உடனே உத்து பார்க்கணும் என்கிற கான்செப்டை அனாயசமாக கையில் எடுத்தனர் விக்கியும் நயன்தாராவும் என்று சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நெட்ஃபிளிக்ஸ் OTT பிளாட்ஃபார்மில் சித்தார்த் மாதவன் நயன்தாரா நடிப்பில் டெஸ்ட் என்ற திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகாமல் நேரடியாக OTTயில் வெளியானது. திரைப்படம் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்றுத்தர உற்சாகமடைந்தார் நயன்தாரா. மூக்குத்தி அம்மன் 2 திரைப்பட பூஜையிலிருந்து பல விமர்சனங்களை சந்தித்த நயன்தாராவிற்கு இந்த வெற்றி பெரும் மகிழ்ச்சியை தந்ததாக கூறப்படுகிறது.
பிரபுதேவாவுடன் பிரேக்கப்பில் இருந்த பிறகு ஹிந்தி சினிமாவே வேண்டாம் என்று இருந்த நயன்தாராவிற்கு நிறைய ரெஃபரன்ஸ்களை அறிமுகப்படுத்தியது நடிகர் மாதவன் தான் என்று கூறப்படுகிறது. நடிகர் மாதவன் தான் நயன்தாராவிற்கு நிறைய ஹிந்தி சினிமா வாய்ப்புகளை பெற்றுத் தருகிறார் என்றும், அதனால் விக்கி நயன்தாரா குடும்பமும் மாதவன் குடும்பமும் மிகவும் அந்யோன்யமாக இருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்திய நியூயார்க் பார்ட்டி ஈவில் கூட இரண்டு குடும்பங்களும் துபாயில் கொண்டாடினர். தற்பொழுது டெஸ்ட் திரைப்பட வெற்றிக்காக மும்பையில் உள்ள பாந்த்ராவின் பிகேசியில் மிகப்பெரிய பார்ட்டி ஒன்றை ஹோஸ்ட் செய்தார் நயன்தாரா. இந்த பார்ட்டிக்கு மாதவன், அவரின் மனைவி மற்றும் பலரும் வந்திருந்தனர். இனியும் எந்த வாய்ப்பையும் விட்டுக் கொடுக்காமல் ஹிந்தி திரையுலகில் ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும் என்று நடிகர் மாதவனுடன் நயன்தாரா மிகவும் நெருக்கமாக இருப்பதாக கூறப்படுகிறது.